இந்திய சீன இளையோரிடையே பாகுபாடு உணர்வு அதிகரிப்பு. மெர்டேகா இளையோர் ஆய்வு தகவல். மெர்டேகா மையத்தின் இளையர் ஆய்வு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கின் படி ஆய்வில் பங்கேற்ற சீனர்கள் இந்தியர்களில் ஐம்பத்தி எட்டு விழுக்காட்டினர் தங்கள் சமூகங்கள் நியாயமற்ற முறையில் நடத்தப்படுவதாக உணர்வதாக தெரிவித்துள்ளனர். இந்த விகிதம் கடந்த ஆண்டில் நாற்பத்தி மூன்று விழுக்காடாக இருந்தது. இது தற்போது கூடியுள்ளது. மலேசியாவில் நடந்து வரும் இனவாத இயக்கவியல், குறிப்பாக இந்தியவர்கள் எதிர்கொள்ளும் பாகுபாடு, மலாய்க்காரர்களிடையே உள்ள இனங்களுக்கு இடையேயான அவநம்பிக்கை பற்றிய முக்கியமான நுண்ணறிவுகளை ஆய்வு வெளியிட்டுள்ளது. இந்த சமூக பிரச்சினைகளில் மலேசிய இளையர்கள் முன்னணியில் இருப்பதால் இந்த கண்டுபிடிப்புகள் இனங்களுக்கு இடையிலான புரிதல் மற்றும் நம்பிக்கையை வளர்க்கும் முயற்சிகளின் அவசியத்தை சுட்டிக்காட்டுகிறது. இந்திய சமூகத்தினர் மலேசிய சமூகத்திற்குள் தொடர்ந்து ஒதுக்கப்பட்டதாக உணர்கிறார்கள். அறுபத்தி இரண்டு விழுக்காட்டு இந்தியர்கள் தாங்கள் பாகுபாடு காட்டப்படுவதாகவும் தெரிவித்தனர். இருபத்தி எட்டு விழுக்காட்டினர் மட்டுமே நியாயமாக நடத்தப்படுவதாக கூறியுள்ளனர். மெர்டேகா மையத்தின் இணை நிறுவனர் மற்றும் நிகழ்ச்சிகள் இயக்குநர் இப்ராஹிம் சுபியான் இதனை கூறினார்.
கல்வி, பொருளாதாரம், சமூகத் தொண்டு, அரசியல், சினிமா, இலக்கியம், ஆன்மீகம் உள்ளிட்ட சுவாரஸ்யமான உலக நிகழ்வுகளை, தகவல்களை தெரிந்து கொள்ள உங்கள் வர்த்தக நண்பன் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.